Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பட்டப்படிப்புகளை தொடங்க உள்ளவர்களுக்கு கல்வி அமைச்சகம் விடுத்துள்ள அறிவிப்பு. ரணிலுக்கு எதிராக புதிய விசாரணைகள் ஆரம்பம். அதிரடியாக கைது செய்யப்பட்ட கமாண்டோ சிப்பாய் பின்னணியில் இருந்த காரணம். பாடசாலை சிறுமிகள் தொடர்பில் வெளியானது அதிர்ச்சி தகவல். காலியில் இரத்த காயங்களுடன் ஆணின் சடலம் மீட்பு. காப்போத சாதாரண தர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. மீண்டும் அதிகரித்த முட்டை கோழி இறைச்சியின் விலைகள். யாழில் சர்ச்சையை கிளப்பிய யூடியூபரை மடக்கி பிடித்த மக்கள். மொனராகலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும் என கல்வி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து பட்டங்களை வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதில்லை. எனவே பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும். அத்தகைய உள்ளூர் நிறுவனத்திற்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திற்கும் இடையே செல்லுபடியாகும் ஒப்பந்தம் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அத்துடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் கொமன்வெல்த் பல்கலைக்கழக ஆண்டு புத்தகத்தில் அல்லது உலக உயர்கல்வி தரவுத்தளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளதா என்பதையும் கண்டறிய வேண்டும். உள்ளூர் நிறுவனத்தில் இளங்கலை படிப்புகளுக்கு போதுமான வசதிகள் உள்ளதா என்பதையும் உள்ளூர் நிறுவனம் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் நேரடி பதிவுக்கான வசதிகளை வழங்குகிறதா என்பதையும் உறுதி செய்து தெரிந்து கொள்ளுமாறும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்களின் அதிகாரப்பூர்வ பட்டியல் www.mohe.government.lk கிடைப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை தொடங்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலில் குறிப்பிடப்பட்ட பட்டலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் இதன்போது பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கி பிணைமுறி மோசடி மற்றும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் நடந்தவை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அனைத்து குற்றச்சாட்டுக்கள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் பிரதியமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ரிப்பீட்டர் ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை சட்டவிரோதமாக மறைத்து வைத்திருந்ததாக முன்னாள் கமாண்டோ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரால் சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் பின்னர் குறித்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக சந்தேக நபர் போதைப்பொருள் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரை விசாரித்த போது யாயல கொட்டுகொட பகுதியிலுள்ள அவரது வீட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 37 வயதான சந்தேக நபர் சட்டப்பூர்வமாக இராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர் என்றும் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. நாட்டின் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயமானது போலீஸ் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் அத்துமீறல் தொடர்பான விசாரணை பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் 167 பாடசாலை வயது சிறுமிகள் கருவுற்றுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டில் இவ்வாறான 213 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட கர்ப்பிணி சிறுமிகள் மத்தியில் 10 வயது சிறுமியொருவர் உள்ளடங்கியிருந்ததாக சிறுவர் மற்றும் மகளிர் அத்துமீறல் விசாரணை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை 1989ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி அன்று ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகரிக்கப்பட்ட சிறுவர்களின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின்படி 18 வயதுக்குட்பட்ட அனைவரும் சிறுவர்களாக கருதப்படுகின்றனர். இந்த நிலையில் தகாத முறைக்கு உள்ளாகின்ற சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளை விரைவுபடுத்துவதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். காலி மாவட்டம் பெட்டிக்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடாமுன பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக இரத்த காயங்களுடன் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொடாமுன பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக இரத்த காயங்களுடன் நபரொருவர் வீழ்ந்து கிடக்கின்றார் என்று பெட்டிக்கல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது.
சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மேற்படி நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அவர் இடைவழியிலே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பிட்டிகல கொடாமுன பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடையவர் ஆவார். மரணத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிட்டிகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் 11ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 26ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளது. அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி கோழி தீவனத்தின் விலையை குறைக்காததால் கோழி மற்றும் முட்டைகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எஸ்கே உலக் என்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் சற்று முன்னர் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த யூடியூபர் பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலி ஒன்று வெளிவந்த நிலையில் அது சர்ச்சையாக மாறியிருந்தது. அத்தோடு இந்த விடயமானது நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கூட பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த வகையிலே பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு இருக்கும் எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் சர்ச்சையான காணொலியில் உள்ள குடும்பத்தின் வீட்டிற்கு இன்றைய தினம் யூடியூபர் வந்திருந்த வேளை ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மொனராகலை காவல் பிரிவுக்குட்பட்ட மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு பின்னால் உள்ள காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சிரிகல பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சிரிகல வைத்தியசாலைக்கு பின்னால் உள்ள ஓடையில் முகம் கழுவ சென்ற போது ஓடையின் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் சடலத்தை கண்டு அது குறித்து காவல்துறை அவசர சேவைகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். மொனராகலை காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஆனால் சடலத்தின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மொனராகலை பதில் நீதவான் கமலா ரட்நாயக்க இன்று காலை சடலத்தை நேரில் சென்று பார்வையிட்டு பரிசோதனை செய்திருந்தார். நாளை இது தொடர்பில் பிரேத பரிசோதனை நடைபெறவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.